ஏய் சரண்யா, இன்னைக்கு தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. என்னடி சொல்ற, பயமா இருக்குதா? ஜாலியா தானே இருக்கும். ஆமாடி, ஜாலியா தான் இருக்கும். நம்ம பழைய கிளாஸ்ல வந்து நம்ம டீச்சர் வந்து ஜாலியா இருப்பாங்க. அதனால ஸ்கூல்ல வந்து ஜாலியா இருந்துச்சு. இங்க டீச்சர் எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையா, பயமா இருக்குது. நீ ஏன்டி பயப்படுற? நீ தானே கிளாஸ்லயே நல்லா படிப்பா. நீ தான் எந்த டீச்சரா இருந்தாலும் நீ நல்லா தானே படிப்பா. நீ ஏன் பயப்படணும்? தெரியலடி, பாப்போம். கொஞ்சம் பயமா தான் இருக்கு. டீச்சர் எப்படி வராங்கன்னு பாப்போம். என்ன சுமதி, நீ ஜாலியா இருக்கியா?
எனக்கு ஸ்கூலுக்கு வரவே பிடிக்கல. எங்க அம்மா சொன்னதுக்கு கேட்கவே மாட்டேன்ட்டாங்க.
ஐயோ, எதுக்குடி இப்படி அழுவுற? ஏய் சுமதி பாருடி, இவ வேற அழுதுட்டு இருக்கா. எனக்கு வேற பயமா இருக்கு. நானே ஒரு ஒரு பதட்டமா இருக்கு. இவ வேற அழுது என்ன பயமுறுத்துறாடி. ஏய் சுமதி, இப்ப உனக்கு என்னாச்சு? எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க?
எங்க அம்மா நான் சொன்னேன், நான் பள்ளிக்கூடம் போகலன்னு. எங்க அம்மா கேட்கவே மாட்டேன்ட்டாங்க.
எதுக்குமே ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு சொன்னா?
எனக்கு படிக்கவே பிடிக்கல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஸ்கூல் இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கு. போக போக சரியாயிரும். ஜாலியா இரு.
ம்.
என்னடா அருண், இந்த பிள்ளைங்களாம் இப்படி அழுதுட்டு இருக்காங்க? அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்குடா? நம்ம படிச்சா என்ன படிக்காட்டா நம்ம எப்பவும் ஜாலியா தான் இருப்போம். நீ ஏன் ஃபீல் பண்ற? பாஸ்கர் சொல்றது சரிதானே ராஜேஷ்? நம்ம படிச்சா என்ன படிக்காட்டாங்க, நம்ம எப்பவும் போல ஜாலி தான். படிச்சா நல்ல மார்க், இல்லைன்னா அடி, அவ்வளவுதானே. ஜாலியா போயிட்டுரு. உங்களெல்லாம் வச்சுட்டு நான் எப்படிதான் படிச்சு வரப்போறேன்னு தெரியல. இன்னைக்கு தான் ஸ்கூல் வேற ஃபர்ஸ்ட் டே. எனக்கு வேற அதை நினைச்சாலே பயமா இருக்கு. அதுவும் நீங்க என் பக்கத்துல இருக்கிறது இன்னும் பயமா இருக்கு. வாய மூடல, டீச்சர் வர டைம் ஆச்சு. நீ வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காத. வர டீச்சர் எப்படி இருக்காங்களோ என்னமோ. எந்த டீச்சர் வந்தா நமக்கு என்ன, நமக்கு எல்லாமே ஒரே இதான்.